ஓம் தத்சத். ஆனந்தமாக இருக்கின்றோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். ஓம் ஓம் பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவம்தாதீதம் ககனசத்ருசம் தத்வமஸ்யாதிலட்சியம் ஏகம் விமலம் நித்யம் அச்சலம் சர்வதி சாட்சிபூதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குருவே சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிச்சலதத்வம், நிச்சலதத்வே ஜீவன் முக்தி. ஓம் தத்சத். ஆனந்தமாக இருக்கின்றோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். இப்போ நம்ம மனித வாழ்க்கைன்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம நிறையா பிரச்சனைகள் இருக்கிறோம். மனித வாழ்க்கையில் எடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடிப்படை பிரச்சனைகள் இருக்குது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு பொருளாதார பிரச்சனை, ஒரு சிலருக்கு உறவுகள் பிரச்சனை, ஒரு சிலருக்கு மனப்பிரச்சனை. அப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் மனிதர்கள் இருக்கிறாங்க. இப்போ உலகில் உலகில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்தந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை தேடுறாங்க. எப்படி தேடுறாங்கன்னா, இப்போ பணப்பிரச்சனைனா நம்ம வந்து வேலைக்கு போகிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, அந்த மாதிரி பிரச்சனைகளில் போய் அந்த வேலைக்கு போய் அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைனா ஒரு டாக்டர்ஸ் கிட்ட போகிறது, மனப்பிரச்சனை, இதுக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க.
இப்போது இதுதான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம மூதாதையர்கள், மகான்கள் எல்லாருமே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குது. அதாவது பொருளாதார பிரச்சனையாகட்டும், மனப்பிரச்சனையாகட்டும், உறவுகள் பிரச்சனையாகட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு தீர்வு இருக்குது. அது எந்த மாதிரி தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முழுமையான தீர்வை கொடுக்கறது வந்து ஆன்மீகம் மட்டும்தான் வந்து நமக்கு முழுமையான தீர்வு கொடுக்குது. இதில் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, சரிங்க எனக்கு வந்து எல்லாம் சொல்கிறாங்க, நான் ஆன்மீகத்துலேயும் போய் பார்த்துட்டேன், எனக்கு வந்து எந்த தீர்வும் கிடைச்ச மாதிரி இல்லை, போகிறாங்க எல்லாம் சொல்கிறாங்க, நான் அதை கடைபிடிக்கிறேன், தியானம் சொல்லி கொடுக்குறாங்க, தியானத்தை கடைபிடிக்கிறேன், அப்புறம் வந்து இது நிறையா உபதேசம் பண்ணுறாங்க, கேட்குறாங்க, ஆனால் இத்தனையும் கடைபிடித்து எனக்கு வந்து ஒரு ஒரு பர்மனெண்ட்டான சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் நிறைய பக்கம் ரிசல்ட் வருது. ஆனால் நம்ம Brammayogam த்தை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுறோம்னா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வாக என்ன கொடுக்குறோம் தெரியுங்களா? தன்னை உணர்தல். அதாவது தன்னை உணர்தல் அப்படின்னு என்னென்னா செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது தன்னை பற்றிய அனலைசேஷன், தன்னை பற்றிய ஆய்வு பண்ணுறது. இப்போ நம்ம எல்லா வகுப்புலையும் எல்லா கிளாஸ்லேயும் நம்ம இதைத்தான் சொல்லிகிட்ருக்குறோம். சரி, இப்போ இந்த தன்னை உணர்றதுனால நமக்குள்ளே என்ன, எப்படி அப்படி என்ன பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா பிரச்சனையும் நம்ம எங்கிருந்து ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பொருளாதார பிரச்சனையாகட்டும், உடல் பிரச்சனையாகட்டும், உறவுகள் பிரச்சனையாகட்டும், இதை நீங்கள் எங்கேருந்து டீல் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனம் அப்படிங்கிற கருவி தான் நமக்கு வந்து மெயினாக இருக்குது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்கும் அந்த பேஸ் கருவி பார்த்தீங்கன்னா மனசு தான். அப்போ நம்ம மனசை வந்து தெளிவாக வச்சுக்கும்போது, புத்தியை தெளிவாக வச்சுக்கும்போது நம்ம எல்லா பிரச்சனையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஊருக்கு வழி கேட்குறீங்க, ஒருத்தர் வந்து வழி சொல்கிறாரு, இப்படி சுற்றி ஒரு போனீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க போயிடலாம் அப்படிங்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவர் சொன்னதை மட்டுமே நம்பிட்டு நீங்கள் பத்து கிலோமீட்டர் சுற்றிடுறீங்க.
இதே வந்து புத்தியாக இருக்குது, புத்தியை நல்லா பயன்படுத்துகிறவங்களா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தருங்கிறது ரெண்டு பேர்த்திட்ட கேட்பாங்க. அப்போ இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் ஷார்ட்கட் சொல்லுவார், இப்படி போங்க, இந்த ரெண்டு இந்த வழியில் போனீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் போயிடலாம். அப்போ அதிலிருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் மிச்சமாகும். அப்போது நம்ம ம பண பிரச்சனையாகட்டும், உறவுகள் பிரச்சனையாகட்டும், உடல் பிரச்சனையாகட்டும், நம்ம அந்த புத்தியை நம்ம சரியாக பயன்படுத்தும் போது இந்த ப்ராப்ளம்ஸ் வராமையே தடுக்கலாம். அப்புறம் ஒரு கேள்வி வருது, சரிங்க இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் ஆன்மீகம் சொல்யூஷனுங்கிறீங்க, அப்படி என்ன எனக்கு ஆன்மீகம் சொல்யூஷனை கொடுக்குது? இப்போ சொல்கிறாங்க ஆன்மீகம் சொல்யூஷன் கொடுக்குது அப்படிங்கிறீங்க, அப்படி என்ன தான் எனக்கு ஆன்மீகம் சொல்யூஷன் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் வந்து நேரடியாக உங்கள் மனசை தான் டீல் பண்ணுது. நீங்கள் எல்லாமே யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க, மனசுக்கு தான் ஆன்மீகமே. ஆன்மீகம் வந்து எங்கே கை வைக்குதுன்னா மனசை தான் கை வைக்குது. நீங்கள் தியானம் பண்ணுறீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, அப்புறம் வந்து சத் சங்கம் போகிறீங்க, யோகா பண்ணுறீங்க, இதெல்லாம் எங்கே கை வைக்குதுன்னா மனசை தான் கை வைக்குது. சரி, இப்போ அடுத்த சப்ஜெக்ட் உள்ளே போவோம். சரி, இப்போ நம்ம எனக்கு வந்து மனசு வந்து கிளியரானால் நான் தெளிவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறீங்க, கரெக்டு. சரி, நான் என்னுடைய மனசை நான் எப்படி தெளிவாக வச்சுக்கிறது? அடுத்த கேள்வி. அப்போ நான் மனசை நான் எப்படி தெளிவாக வச்சுக்கிறது? இப்போ மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு மனசை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம யாருமே வந்து மனசை பற்றி புரிஞ்சுக்கிறது இல்லை. நாம் என்ன பண்ணுறோம்னா, நிறையா அறிவுகளை சேகரிக்கிறோம். பொருளாதாரத்தில் எப்படி அறிவை பயன்படுத்துறதுன்னு சேகரிக்கிறோம், உறவுகளை எப்படி வச்சுக்கிறதுன்னு சேகரிக்கிறோம், யோகா பண்ணுறது எல்லாமே சேகரிக்கிறோம். ஆனால் மனம்னா என்ன, மனசை நம்ம எப்படி பயன்படுத்துறங்கிற விஷயத்தை நம்ம யாரும் மெயின் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்போ நம்ம வந்து மெயினாக புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, மனம்னா என்ன? ஃபஸ்ட்டு மனம் அப்படிங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. மனம் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிற சூட்சம சரீரம் அப்படிங்கிறாங்க. நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சூட்சம சரீரம் தான் மனசு. சூட்சம சரீரம்னா இந்த பாடிக்குள்ளே இன்னொரு சரீரம் இருக்குது, அது சூட்சம சரீரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி நான் ரொம்ப இன்டலெக்சுவலாக சொல்லும்போது அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட்டு நான் மனசுங்கிறதே நான் ஒரு ஓரலாக சொல்கிறேன், அப்புறம் டெப்த்தாக நமக்கு தேவையான விஷயத்தை உள்ளே கொடுக்க வரேன். இப்போது மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது வாசனாமயமானது. மனம் அப்படிங்கிறது பொதுவாக வந்து மனசை வந்து மனம் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. மனசுக்குள்ளே ஏகப்பட்ட டிவிஷன்ஸ் இருக்குது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மனசுக்குள்ளே ஏகப்பட்ட டிவிஷன்ஸ் இருக்குது. அந்த மொத்த டிவிஷனுக்கு பேர் மனம்னு சொல்லிடுறாங்க. இப்போ மனசில் பார்த்தீங்கன்னா சித்தம், புத்தி, அகங்காரம், சித்தம், புத்தி, அகங்காரம், வாசனை அப்படின்னு நாலாக பிரிப்பாங்க. மனம் அப்படிங்கிறது ஒரு மொத்தமாக நம்ம பேர் கொடுத்துருக்குறோம். உண்மையிலேயே உள்ளுக்குள்ளே அதை பிரித்து பிரித்து பார்க்கும்போது மனம் அப்படின்னா மனம் அப்படிங்கிறது சஞ்சலமானது. அதாவது மனம் வந்து அலைபாஞ்சிட்டே இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வர முடியாது. மனசு வந்து உணர்ச்சி வசப்படும். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்லப்போனால், நம்ம வீட்டில் வந்து பூட்டிட்டு வந்துட்டோமா இல்லையாங்கிற டவுட் வருது. இது எந்த இடம்? மனசு. ஆனால் நான் பூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா அது புத்தி. சித்தம் அப்படின்னா என்னென்னா நமக்குள் இருக்கிற பதிவுகள்.